Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக தகவல். திருமணமான பெண்கள் நெற்றியில் குங்குமம் வைப்பதற்கான அறிவியல் காரணத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாங்களா? இப்போ இரு புருவங்களுக்கு மத்தியில் பொட்டு வைப்பதால் நினைவாற்றல், சிந்திக்கும் திறன் மேம்படும் என்று மருத்துவ ஆராய்ச்சி உலகம் நமக்கு சொல்கிறது. நெற்றி மத்தியில் அழுத்தம் ஏற்படுத்தும் வகையில் பொட்டு வைக்கும்போது நம் மூளையின் செயல்திறன் தூண்டப்படுவதாகவும் தெரிய வந்துள்ளது. மஞ்சள், சுண்ணாம்பு, படிகாரம் ஆகியவற்றிற்கு எதிர்மறை சக்திகளை விலக்கும் ஆற்றல் இருப்பதன் அடிப்படையிலேயே இவற்றால் தயாரிக்கப்பட்ட குங்குமத்தை கோவிலில் நமக்கு பிரசாதமாக வழங்குகிறார்கள். திருமணமான பெண்கள் நெற்றி வகிட்டில் பொட்டு வைத்துக் கொள்வது கலாச்சார முறையில் மட்டுமல்லாமல் உடல் ஆரோக்கியம் சம்பந்தமாகவும் பல நன்மைகளை நமக்கு அளிக்க வல்லது. அதாவது பெண்கள் நெற்றி வகிட்டை விரல்களால் தொடுவதால் அடிவயிற்றில் அமைந்துள்ள பாலியல் சுரப்பி நன்றாக இயங்க கர்ப்பப்பை வலுப்பெறுவதாக குறிப்பிடப்படுகிறது. இதன் காரணமாகத்தான் திருமணமான பெண்கள் நெற்றி வகிட்டில் குங்குமம் பொட்டு வைக்க வேண்டும் என்று நம் முன்னோர்கள் வலியுறுத்தி சொல்லி வைத்துள்ளனர். சீமந்தம், வளைகாப்பு போன்ற சுப நிகழ்வுகளில் நாம் அனைவரும் வந்து ஆசீர்வதிப்பது கர்ப்பப்பை செயல்பாடு தூண்டப்பட்டு குறைப்பிரசவம், பெண் மன அழுத்தமின்றி சந்தோஷமாக இருத்தல் போன்றவற்றை நிகழ்த்த இந்த வைபவம் உதவுகிறது. கருத்தரித்த 7வது மற்றும் 9வது மாதத்தில் இதனை நாம் செய்வதால் தாய் சந்தோஷமாக இருப்பதால் அந்த குழந்தையும் எவ்வித குறையும் இன்றி ஆரோக்கியமாக வளரும் என்றும் நம்பப்பட்டு வருகிறது. நம் மோதிர விரலை பயன்படுத்தி நெற்றியில் குங்குமத்தை இட வேண்டும். குங்குமத்தை இடது கையில் வைத்துக்கொண்டு வலது கை விரலால் தொட்டு வைப்பது கூடவே கூடாது. வலது கை கட்டை விரல் மற்றும் மோதிர விரலால் குங்குமத்தை வைத்துக் கொள்வது நம் மாங்கல்ய பலத்தையும் ஆரோக்கியத்தையும் நமக்கு அளிக்க வல்லது. கட்டை விரலால் குங்குமம் இடுவது மன துணிச்சலை ஏற்படுத்தும். ஆள்காட்டி விரலால் குங்குமம் இடுவது நிர்வாக திறமையை அதிகரிக்கும். நடுவிரலால் குங்குமம் இடுவது நம் ஆயுளை அதிகரிக்கும். என்ன நாகரிக பெண்களே, நம் வசதிக்காக பல வண்ணங்களில் ஸ்டிக்கர் பொட்டுக்களை வைத்து கொண்டாலும் மங்களகரமான சுப நிகழ்ச்சிகளிலாவது குங்குமத்தை வைத்துக் கொள்வதை பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஆன்மீக தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.